கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உணர்வும் அறிவும் ஒன்று கிடையாது. உணர்வு வேற, அறிவு வேற. ஒரு இழவு வீட்டுக்கு போய் எல்லாம் அழுதுங்கத்தை பார்த்துட்டு நீங்களும் அழுறீங்க. ஒரு இழவு வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறீங்க? ஏன் அழுறீங்க? உங்களுக்கு சொந்த பந்தம்லாம் கிடையாது. அவருடைய இழப்புனால உங்களுக்கு கொஞ்சம் கூட நஷ்டம் ஆகலை, கொஞ்சம் கூட என்ன ஆகலை, நஷ்டம் ஆகலை. ஏன் உங்களுக்கு அழ வருது? சம்மந்தமே இல்லைன்ற நான், பாசம்லாம் இல்லை, மற்றவங்களாம் அழுறாங்க. சரி, நீங்கள் அழுத ஏந்து வந்துடுவாங்களா?
கிடையாது. இல்லை,
ஏன் அப்புறமா போய் அழுதிங்க? நீங்கள் போனது வெட்டியா வேலை பார்க்கறதுக்கு, ஏன் கூட சேர்ந்து அழுதிங்க?
எல்லாரும் அழுகுறாங்க, கண்ணில் தண்ணி வருது.
அவங்க அவ்வளோ உணர்வு பூர்வமாக அழுறாங்க. ஐயோ, அந்த புள்ள சின்ன குழந்தை, அப்பா இழந்துட்டு அழுது, அந்த அந்த குழந்தையோட அழுகை என்னால் என்ன பண்ண முடியல, தாங்க முடியல. அறிவு இருந்தால் அழமாட்டோம். அறிவு இருந்தால் என்ன பண்ண மாட்டான்? நம்ம வேலை என்ன? பலன் ஒன்றுமா போச்சோமா, மூடணுமா, பணம் வாங்கணுமா, போனோமான்னு இருக்கணும். குழந்தை அழுதான்னா பெரியவங்க அழுதா நமக்கு என்ன? அப்பா செத்தாருன்னா நமக்கு என்ன? தாத்தா செத்தாருன்னா ஒரு நாள் என்றைக்கு இருந்தாலும் ஒரு நேரத்து சாவை தானே போகிறாங்க. அப்படின்னா என்ன இது? செத்துட்டவங்க எழுந்து வர மாட்டாங்கன்னு உனக்கு புரிஞ்சிச்சு. அறிவு வேலை செய்யுதுன்னு வச்சுக்க, உணர்வு வேலை செய்யாது. ஏன்? எப்போ போதிக்கலாம், எங்கே போதிக்கலாம், எப்படி போதிக்கலாம், கொளுத்தலாமா, எரிக்கலாமா, மிஷினுக்கு போட்டலாமா, பெட்டி செய்யலாமா, இல்லை சும்மா பாடை கட்டி தூக்கின்னு போயிடலாமா, பிரியா ஒரு தென்னை மலையா, இல்லை மோளம் வைக்கலாமா வானாவா, அது வர குஷ்டு வரணும்னா இதுதான் சாக்குன்ட்டு ஒரு 10 லிட்டர் can சாராயம் வாங்கி வச்சு காக்டைல் போட்டு எல்லாருக்கும் சரக்கு அடி குடிக்கலாமா, இல்லை டேப்பு கார்டு போட்டு விட்டு காலைல ஏந்தார், வாக்கிங் போனார், வீட்டில் வந்தார், காப்பி கேட்டார், பேப்பர் எடுத்தார், அம்மா நறு சேர்த்து விட்டாருன்னு எல்லாருக்கும் சொல்ல முடியாமல் டேப்பு கார்டில் பதிவு பண்ணி என்ன பண்ணிடலாம்? என்ன நடந்தது, எப்படி செத்துட்டாருன்னொன்னே இது ஒரு வித்தியாசமாக இருக்குதுன்ட்டு ஒரு சினிமாவில் போட்டோன்னே நீங்களும் என்ன பண்ணலாம், அதே மாதிரியே எப்படி செத்தாருன்னு பேசி வீடியோ போட்டு டிஸ்பிளேயில் போட்டுடலாம். இல்லை வித்தியாசமாக இந்த சாவு எடுக்கலாம்னு யோசிச்சு அந்த மாதிரி ஆளுகளை கேட்டிங்கன்னா நான் புதுசாக சொல்லுவேன். குழந்தை வந்து இப்போ இது வரைக்கும் இந்த போட்டோங்கெல்லாம் போட்டு பார்த்து எப்போ போய் என்னென்ன ஒரு வாழ்க்கையில் சம்பவம் நடந்ததெல்லாம் போட்டு என்ன பண்ணுங்க, ஒரு வீடியோவை போட்டு கிரியேட் பண்ணி அங்கே போட்டுருங்கன்னாக்கா நம்ம தலைவர்கள்லாம் சேர்த்துட்டாங்கன்னா சந்தனக்காட்டில் எரிப்பாங்களே, நம்மளால் முடிஞ்சது அட்லீஸ்ட்டு என்ன சொல்கிறது, ஒரு 2 கட்டை பீஸ் சந்தனக்கட்டை கூட போட்டு கொளுத்தலான்னு. அறிவு இருந்தால் வேற ஆள், உணர்வு இருந்தால் வேற ஆள். கிஸ் கொடுக்குறீங்க, ரெண்டும் வாய் மேலே வாயை வச்சு வார்த்தைகளை உறிஞ்சுவிட்டேன். இப்போ நீங்கள் போய் பார்க்குறீங்க, பல்லு வளர்க்கணுன்னே அங்கேருந்து ஒரே ஈஸ்ட்டு பூச்சிங்கெல்லாம் வருது, பாக்டீரியாலாம் வருது, இது வாய் வழியாக இது நிறைய வருதுன்னொடனே இப்போ அறிவுபூர்வமாக ஆகிட்டீங்க. இப்போ பொண்டாட்டி போய் பார்க்குறீங்க, பல்லு விளக்குனியா, பல்லு விளக்குனியான்னு கேட்டால் அறிவாளி. வழக்கா காட்டி விட பரவாயில்ல இருந்தா அப்படின்னாக்கா அவன் யார்? உணர்வு உள்ளவன். ரெண்டும் ஒன்றா, ரெண்டும் ஒன்றா பல்லு விளக்குனா. அப்போது ரெண்டும் வேற வேற. உணர்வு உள்ளவன் தான் இந்த உலகத்தில் வாழ்வான். அறிவுள்ளவன் வாழ தகுதி இல்லாதவன். என்ன? ஆமாம், அறிவு கட்டி உனக்கு அதிகமாகிடுச்சுன்னா கேள்வி நிறைய கேட்பேன். கேள்வி மட்டும் கேட்க ஆரம்பிச்சேன்னா பதிலே உனக்கு கிடைக்காது. பதிலே உனக்கு கிடைக்கலன்னா பைத்தியம் பிடிச்சிடும். பைத்தியம் யாருக்குன்னா அறிவாளி. இப்படி உட்காந்து யோசிச்சுனே இருப்பான் ஆளு, இதை பண்ணுறா அதை பண்ணுறா, எதுவும் செய்ய முடியல, அவளை எதனா பண்ண அப்படின்னு பண்ணப்போ மயக்கச்சு வந்துட்டு இருப்பான். ஆல்மா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏபிட்டுன்னு வருவாங்க. ஏன் என்ன பண்ணுச்சு இது? அறிவாளி என்ன ஆகிடுவான்? ப்ரெஷர்லாம் யாருக்கு வரும்னு நினைக்கிறீங்க? அழ தெரியாதவனுக்கு, சிரிக்க தெரியாதவனுக்கு தான் ப்ரெஷர்லாம் வரும். நல்லா அழுது சிரிச்சிட்டான்னா முடிஞ்சிச்சு. வாயில வயிற்றுல வச்சு அழுவான். மறுநாள் பார்த்தா யாருன்னு கேட்பான்.
யார் செத்தாங்கன்னு கேட்பாங்க.
யார் செத்தாங்க, நம்ம அவனுக்காக அதுன்னு இருப்போம்.
நேற்று கதை நேற்று முடிஞ்சு போச்சு.
போச்சு வைத்தியா. அப்போ உணர்வுக்கு அறிவுக்கு சம்மந்தமே கிடையாது. கொஞ்சம் உணர்வோடு இருங்க. என்னை கேட்டால் உணர்வோடு மட்டுமே இருங்கன்ற நான். என் வீடியோவை உணர்வோடு பார்க்குறவனுக்கு நான் பேசுகிற அசிங்கம் கேட்கவே கேட்காது, அசிங்கமாகவே தெரியாது. அழுதுன்னு இருப்பான் உட்காந்துன்னு, என்ன மாதிரி பதில் சொல்கிறான் இவன், எப்படித்தான் இவனுக்கு இதெல்லாம் தெரியுதுன்னு தெரியல. நம்ம எதை கேட்டாலும் போலும் நம்ம மேலேயே பந்து வச்சுறானு. வானாண்டா சாமி நீ பேசு நான் கேட்டு போகிறேன்ட்டு போயிடும். அறிவாளியே வச்சு இதெல்லாம் ஒரு பேச்சா, இதெல்லாம் கேட்டுக்கிறானுங்க. என்ன மாதிரியான ஆளுங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, எந்த இடத்துல வந்து ஆன்மீகம் இவனுக்கெல்லாம் ஒரு மாலை ஒரு கேடான்னு எழுதி வைப்பான். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தான். அறிவாளியை ஒருத்தர் யாரும் வீடியோ பார்த்துட்டு அறிவாளியாக இருந்தால் தயவு செய்து வாழாத, நீட்டாக செத்துரு. எனக்கு கேட்டால் எனக்கு அறிவு அதிகமாச்சுன்னா தூக்கு போட்டு செத்துடணும். கட்சி சாவு தானே போகிற, முதல்ல மரியாதை என்ன பண்ணுற? ஆ, அப்போ கொஞ்சம் உணர்வு இருக்குதுன்னு அர்த்தம்.
நேரம் வந்து போட்டேன் அதுதான்.
நேரம் வரைக்கும் சுவிச்சுன்னுறேன், ஒரே யோசனையாகிற, புரியுதா? முடிஞ்சால் முடிஞ்சதை செய்ய, முடியலன்னா ஓரமாக இருன்றேன் நான். நிறைய பேர் முடியலன்னா கூட என்ன தான் பண்ணுகிறான். எனக்கு இல்லைன்னா அது உனக்கும் இல்லை. இலவு காற்று கிளி தான். அதுமா உச்சி வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்சு கிளி பச்சை மரம் பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க. வேண்டிய உணர்வுக்கு அறிவுக்கு நிறைய பேசலாம். ஆமாம், 25 சத்சங்கம் அதுக்கே நடத்தலாம். என் கச்சேரிக்கும் உங்களுக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும் தெரியுமா? சொல்ல சொல்ல பல்வலுக்குனே இல்லையான்னு கேட்கணும் நீ. என்ன கண்ணு கிடையாது, கட்டி பிடிச்சி இறுக்கி அடிச்சு உம்மா கொடுக்கணே கேட்கக்கூடாது. பல்வலுக்குனேன்னு அப்பாவை புரிஞ்சுப்பா. ஆமாம், உணர்ச்சியோடு இருப்ப.
இப்போ நம்ம இது மாதிரி செய்கிறோமே, பிள்ளைகளை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா அவள் தான் மேட்ரு முடிஞ்சிச்சு. யோசிச்சா என்ன ஆவான்? ஏன்னா அது பார்த்துக்கலாம் இல்லை. நாளை சங்கதி நாளை பார்க்கலாம், வாடி இப்போ வாடி அடச்சிக்கலாம், ஜிங்கு ஜாங்கு ஜிங். அவர் தான் யாரு? உணர்ச்சி உள்ளவர். இந்த உலகம் யாருக்கு? உணர்ச்சி உள்ளவருக்கு. பிரியாணி சாப்பிட்றியே, ஆடை சாப்பிட்றியே, வயசான ஆடா இளமையான ஆடா, பொட்டை ஆடா கடை ஆடா, குட்டி போட்ட ஆடா குட்டி போடாத ஆடா, இவ்வளோ கேள்வி இது. அதில் இது எங்கே போய் மேய்ஞ்சிருக்கும்? கேட்கலாம். செகண்டாம்பட்டி ஃபாரஸ்டில் போய் மேய்ஞ்சுதா இல்லையா? இல்லை பறைய விட்டு புள்ள சாப்பிச்சா பாப்பா விட்டு புள்ள சாப்பிச்சா? இவ்வளோ கேள்வி கேட்டால் ஆட்டுக்கறி சாப்பிடுவேன். அதுதான் பிரியாணி திட்டம். அது அறிவு வந்துடும். அவ்வளோமா. நீ பேச பேச தயவு செய்து என் பேச்சை அறிவாளி கேட்க வேணாம். அறிவுபூர்வமாக இருக்கிறவங்க என்னோட வாழவே முடியாது. பொண்டாட்டி அவ்வளோ திட்டிட்டு நாளைக்கு நல்லா கொஞ்சம் நிற்பான், பார்த்துக்கிறீங்களா? எங்கன்னா திட்டணும், பக்கத்து வீட்டுக்காரன் பேஜாராகிடுவோம், பிள்ளைங்கெல்லாம் பேஜாராகிடும். இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா இல்லையான்னு என்ன நடந்தது ரெண்டு பேருக்கும்? இன்னும் அவ்வளோ திட்டி நீங்கள் மறுநாள் பார்த்தா ஒன்றுமே நடக்காத மாதிரி போகிறீங்கன்னா வேறு என்ன இது? திட்டி போனாங்க அவ்வளோதான். எங்களுக்கு திட்டத்தை வச்சு திட்டிக்கணும் அவ்வளோதானே. என் அறிவு அவன் அறிவு பொருந்தலை, டென்ஷன் ஆகி கத்தி அடிச்சுட்டு அப்புறமா இட்டு போய் டாக்டர்கிட்ட போய் தையல் போட்டுட்டு வந்து வீட்டில் விட்டு அடிச்சுட்டு விட்டுற வேண்டியது தானே. நம்மளாம் எதனால் வாழ்ந்துனுக்குறோம்? ஒன்றும் கூட உணர்ச்சி இருக்கிறதுனால தான். நம்மெல்லாம் மீட்டுங்க, மெட்டல் கிடையாது. நம்மளாம் யார்? மீட்டு. மெட்டலுக்கு என்ன கிடையாது, மெட்டல் கூட உணர்வாக இருக்குது, டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி மாறுது. இந்த இங்கெல்லாம் இங்கே இதெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சில்லு இருக்கும். அப்போ மெட்டல் கூட அறிவு இருக்குது. ஆனால் மனுஷன் என்ன இல்லை, உணர்வு இருக்குது. இதுக்கெல்லாம் இதெல்லாம் சும்மா இல்லை. சுற்றி எல்லாம் உணர்வோடு பாரு, பூக்கள்லாம் அழகாக இருக்கும். அறிவோட பாரு, அசிங்கமாக இருக்கும். எத்தனை பெடல்னு என்னன்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. ரோஜா ஏன் அழகாகுது அப்படின்னா அதில் ஒரு 10 பெடல் அதிகமாகுதுன்னு உடனே நீங்கள் போய் பார்க்குறீங்க. அதான் இதழ்கள்லாம் எப்படி அதிகமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதழ் எண்ணி எண்ணி பார்த்தீங்கன்னா பூக்கு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு அறிவாளி சொல்லி சொல்லிட்டான், மாலெல்லாம் போகிறது உலகத்துக்கு நஷ்டம்ட்டுக்கிறான். குழந்தைய பெற்றுக்காம செத்தும் போயிட்டுக்கிறான் பாவம். அறிவு அதிகமாகிட்டீங்கன்னா உணர்ச்சி கம்மியாகிடும். உணர்ச்சி கம்மியாச்சுன்னா வாழ தகுதி இல்லாமல் ஆகிடுங்க. வாழ தகுதி இல்லைன்னா எதனா வளருவீங்க. உங்கள் பின்னாடி 1 லட்சம் பேர் கூட வரலாம், அது உங்கள் பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. நாம் அப்படி கிடையவே கிடையாது. கொஞ்சம் சிரி, கொஞ்சம் அழுகணும். அழுறது கூட அழுகா அழுமா கேட்பா ஒருத்தி, ஐயோ எனக்கு அழுறதுக்கே உரிமை இல்லையா அப்படின்னுவா. நம்ம அதையும் ரசிச்சுப்போம். வரைக்கும் அழ வச்சு பார்க்கறது ஒரு சந்தோஷம்தான். புரியுதா? என்னை விட்டுரு போதும், எனக்கு நீ வேணா, என்னை விட்டுரு, நான் ஓடிடுறேன். எதனா பாத்திரம் தேய்ச்சி கூட போய்ச்சிக்கிறேன்டா, உனக்கு கூட எப்படிடா வாழ்றதுன்னு வா.
சரி சரி, தங்க வளையல் மாட்டிக்கோ, பாத்திரம் தேய்க்கும் போது தெரியும் இல்லை நம்ம. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? உணர்ச்சியோடு இருந்தால் எப்படி இருக்கலாம்? திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு பதில் சொல்ல சொன்னால் இன்னும் சொல்லினுக்கலாம், நல்லா இருக்காது. நம்ம நிறுத்திக்கலாம், ஏன்னா அறிவு வந்துச்சு இப்போது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.